இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால் தன்னிலே தானே செத்ததாயிருக்கும். யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒரு வாலிபனுக்கு கால்பந்து என்றால் மிகவும் விருப்பம். எப்படியாவது தான் கால்பந்து விளையாட்டில் நாட்டிற்காக விளையாட வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதனால் அவன் ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே, என் நாட்டிற்காக விளையாடும் அளவு என்னை உருவாக்கிவிடும் என்று ஜெபித்து வந்தான். எதை செய்ய மறந்தாலும் இப்படி ஜெபிக்க மட்டும் மறக்க மாட்டான். ஒரு நாள் அவன் ஜெபத்தில், ஆண்டவரே, நான் எத்தனை ஆண்டுகளாக என்னை கால்பந்து வீரனாக மாற்றும் என்று ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன், ஆனால் இதுவரை என்னை நீர் அப்படி மாற்றவில்லையே என்று கேட்டான். அப்போது ஆண்டவர், எனக்கும் உன்னை இப்போது நடந்து கொண்டிருக்கும் உலக கோப்பை கால்பந்து விளையாட்டில் சேர்க்க ஆசை, ஆனால் நீ மைதானத்திற்கு சென்று விளையாடினால்தானே உன்னை அப்படி செய்ய முடியும். நீ வீட்டிலே உட்கார்ந்து டிவியை பார்த்து கொண்டு அந்த விளையாட்டு வீரனைப் போல என்னை மாற்றும் என்று ஜெபித்தால் உன் விருப்பத்தை நான் எப்படி நிறைவேற்ற முடியும் என்று கூறினாராம். ஆம், என கருமையானவர்களே, நம்மில் அநேகர் கூட இப்படித்தான் இருக்கிறோம். பள்ளி பருவத்தில் மாணவர்கள் முயற்சி எடுத்து படிக்காமல் விளையாட்டுத்தனமாக இருந்துவிட்டு பரீட்சை நேரத்தில் ஆண்டவரே உதவி செய்யும் என்று கடைசி நேரத்தில் விழுந்து விழுந்து ஜெபிப்பார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா? வாலிப பருவத்தில் வாழ்க்கை வாழ்வதற்கே என்று ஜாலியாக நாட்களை கழித்துவிட்டு செமஸ்டர் வந்தவுடன் ஊழியர்களுக்கும் சபைக்கும் எழுதி எனக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொள்வார்கள். ஏதாவது பிரயோஜனம் உண்டா? இன்று நம்மில் அநேகர் வேதத்தை வாசிப்பதே கிடையாது. என்றோ ஒரு நாள் மட்டும் வேதத்தை வாசித்துவிட்டு, ஆண்டவரே, வேதத்தின் மறைபொருளை எனக்கு காண்பியும், அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை எனக்கு காட்டும், ஒரு வேத வல்லுநராக என்னை மாற்றும் என்று ஜெபித்தால் ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் சொல்லுவார், முதலாவது நீ வேதத்தை தினமும் கிரமமாய் ஜெபத்தோடும் வாஞ்சையோடும் வாசி, பின் நான் உனக்கு மறைபொருளை வெளிப்படுத்துவேன் என்பார். அநேக ஊழியர்கள் இன்றளவும் கர்த்தருக்காக பிரகாசிக்க காரணம் முழங்காலிலேயே நின்று மணிக்கணக்கில் அவர்கள் வேதத்தை வாசித்து கண்ணீரோடு தங்களை வேதாம மனிதர்களோடு இணைத்து கர்த்தரின் கிருபைகளை தியானிப்பதால் கர்த்தர் அவர்களோடு இடைப்படுகிறார், அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதை விட்டுவிட்டு ஏதோ கடமைக்காக வேதாகமத்தை வாசித்து என்னை வேத பண்டிதனாக்கும் என்று ஜெபித்தால் கர்த்தர் எப்படி கிரியை செய்வார்?
ஆம் பிரியமானவர்களே, நமது ஆவிக்குரிய வாழ்விலே வேதாகமத்தை நமக்கு போதித்து உணர்த்தும் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தினால் நிறைந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து தேவனை ஆவிக்குரிய கண்களினால் தரிசித்து அவரது மெல்லிய சத்தத்தை கேட்டு உணர்வை பெற்றுக்கொள்வோம் என்றால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அப்படி நம் கிரியைகள் இருந்தால் விசுவாசமும் கிரியையும் இணைந்து நம்மை கர்த்தருக்காக வல்லமையுள்ள ஊழியர்களாக மாற்றும். அபிஷேகத்தால் நம்மை நிரப்பி பயன்படுத்துவார். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது போல விசுவாசம் இல்லாத கிரியையும் செத்ததாயிருக்கும். விசுவாசத்தோடு கிரியையையும் செய்வோம். கர்த்தர் மகிமைப்படுவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, அப்பா உம்மை பின்பற்றுகிறவர்களாகிய நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா ஆண்டவரே உமக்கான காரியங்களை எங்களுடைய கிரியைகளை வெளிப்படுத்தி அப்பா உம்மை தரிசிக்கக்கூடிய கிருபைகளை தேவநீர் கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே வேதத்தை வாசிக்கவும் தியானிக்கவும் ஜெபிக்கவும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஏழைகளுக்கு உதவவும் அப்படிப்பட்ட கர்த்தாவே கிரியைகளினாலே கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.